கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, ஆண்டவரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் இனிதான நாமத்தினாலே உங்களை வாழ்த்துகிறேன். இந்த நாளிலும் கூட கர்த்தர் நம்மோடு கூட பேசுகிற தமது பலனுள்ள வார்த்தை முப்பத்தி நான்காம் சங்கீதம் பதினேழாம் வசனம். நீதிமான்கள் கூப்பிடும்போது கர்த்தர் கேட்டு அவர்களை அவர்களுடைய எல்லா உபத்திரவங்களுக்கும் நீங்களாக்கி விடுகிறார். ஆமென், அல்லேலூயா. கர்த்தர் இந்த நாளிலும் கூட இந்த வார்த்தையின் வழியாய் நம்மோடு கூட இடைப்படுகிற தேவனாய், நம்மை பலப்படுத்துகிற தேவனாய் இருக்கிறார். நீதிமான்களாகிய நாம், கர்த்தர் நம்மை நீதிமான்களாய் மாற்றினார். கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து நம்மை தேடி வந்து நம்மை நீதிமான்களாய் மாற்றினார். நீதிமான்களாய் மாற்றின நம்முடைய வாழ்க்கை கர்த்தர் அனுதினமும் கண்ணோக்கி பார்த்து கொண்டிருக்கிறார். அவருடைய கண்களுக்கு நீதிமான்களாகிய நாம் மறைவானவர்கள் அல்ல. நம்முடைய சூழ்நிலைகள் மறைவானதல்ல. நம் விண்ணப்பத்தின் சத்தத்திற்கு அவர் செவிகள் எப்போதும் திறந்தவைகளாய் இருக்கிறது என்று வேதம் சொல்கிறது. நீதிமான்கள் மேல் கர்த்தருடைய கண்கள் நோக்கமாய் இருக்கிறது. நீதிமான்களுடைய விண்ணப்பத்தின் சத்தத்திற்கு அவர் செவிகள் எப்போதும் திறந்தவைகளாய் இருக்கிறது என்று வேதம் சொல்லுகிறபடி, நீதிமான்கள் கூப்பிடும்போது கர்த்தர் கேட்டு அவர்களை அவர்களுடைய எல்லா உபத்திரவத்திலிருந்தும் விடுவிக்கிறவராய் இருக்கிறார். நம்முடைய வாழ்க்கையில் இருக்கிற உபத்திரவத்தின் மத்தியிலே, நம்முடைய வாழ்க்கையில் இருக்கிற போராட்டங்களின் மத்தியிலே, நெருக்கத்தின் மத்தியிலே நாம் அவரை மாத்திரமே நோக்கி கூப்பிடுவோம் என்று சொன்னார். கர்த்தருடைய சமூகத்தில் காத்திருந்து நாம் ஜெபிப்போம் என்று சொன்னால் நம் உபத்திரவத்தை கர்த்தர் முடிய பண்ணுகிறவராய் இருக்கிறார். அந்த உபத்திரவத்தின் சத்தத்தை, அந்த கூக்குரலை, அந்த வேண்டுதலை, அந்த கண்ணீரை, அந்த வியாகுலத்தை, அந்த வியாகுலத்தின் சத்தத்தை கர்த்தர் கேட்கிறவராய் இருக்கிறார். அதை கூர்ந்து கேட்கிறவராய் இருக்கிறார். அவர் வெறும் கேட்கிற தேவன் மாத்திரமல்ல, நமக்கு விடுதலை கொடுக்கிற தேவன், உபத்திரவத்திலிருந்து விடுதலை கொடுக்கிற தேவன், பாடுகளிலிருந்து விடுதலை கொடுக்கிற தேவன், துயரத்திலிருந்து விடுதலை கொடுக்கிற தேவன், கண்ணீரின் பாதையிலிருந்து நம்மை விடுவிக்கிற தேவனா இருக்கிறார். அவரை நோக்கி பார்க்கும் போது, அவரை விசுவாசிக்கும் போது, நோக்கி கூப்பிடும் போது நிச்சயமாய் கர்த்தர் நம்மை விடுவிக்கிறவராய் இருக்கிறார். அவர் நம்மை கைவிட மாட்டார். அவர் நம்மோடு கூட இருக்கிறவர். உபத்திரவ காலங்களிலே அவரை நோக்கி பார்ப்போம். போராட்டத்தின் மத்தியிலே அவரை நோக்கி பார்ப்போம். நெருக்கத்தின் மத்தியிலே அவரை நோக்கி பார்ப்போம். அவரை நோக்கி கூப்பிடுவோம். அவர் கேட்க ஆயத்தமுள்ள தேவனாக இருக்கிறார். இந்த நாளிலும் கூட பலவிதமான உபத்திரவத்தின் வழியாய் நீங்கள் கடந்து போய் கொண்டிருக்கலாம். பாடுகளின் வழியாய் நீங்கள் கடந்து போய் கொண்டிருக்கலாம். ஆனால் நீங்கள் கூப்பிடும்போது நிச்சயமாய் அவர் கேட்கிறவராய் இருக்கிறார். அதை கூர்ந்து கவனிக்கிறவராய் இருக்கிறார். அதை கூர்ந்து கவனித்து கேட்டு கர்த்தர் ஏற்ற நேரத்தில் விடுதலை உண்டாக்குவார். உபத்திரவ காலங்களை முடிய பண்ணுவார். அந்த உபத்திரவ காலங்கள் முடிகிற போது இரட்டிப்பான நன்மையினால, ஆசீர்வாதத்தினால கர்த்தர் உங்களை நிரப்ப வல்லவராக இருக்கிறார். அவரை மாத்திரமே விசுவாசிப்போம். அவரை மாத்திரமே கூப்பிடுவோம். அவரை மாத்திரமே நம்பிக்கையாய் கொண்டிருப்போம். கர்த்தர் உங்களை இந்த நாளில விடுவிக்க வல்லவராக இருக்கிறார். எங்கள் அன்பின் பரலோக பிதாவே, இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உம் சமூகத்தில் வருகிறோம். நாங்கள் கூப்பிடுகிற இந்த சத்தம் உமது செவிக்கு நிச்சயமாக எட்டுகிறது என்பதை விசுவாசிக்கிறோம். நாங்கள் கூப்பிடும்போது உபத்திரவத்தின் பாதையிலே, கண்ணீரின் பாதையிலே, மரண இருளின் பாதையிலே நாங்கள் கடந்து போகிற போது ஆண்டவரே, உம்மை நோக்கி நாங்கள் கூப்பிடுகிற அந்த சத்தத்தை நீர் கேட்க நீர் ஆண்டவரே உம் செவிகளை திறந்து வைப்பதற்காய் ஸ்தோத்திரம். நீர் எங்களை கூர்ந்து கவனிப்பதற்காய் நன்றி ஆண்டவரே. ஏற்ற நேரத்தில் பதில் கொடுப்பதற்காய் ஸ்தோத்திரிக்கிறோம். இந்த நாளின் பாடுகளையும் கரத்திலே கொடுக்கிறேன். நீர் என்னை கரம் பிடித்து நடத்துவீராக. உம் சமூகத்தில் என்னை தாழ்த்துகிறேன், அர்ப்பணிக்கிறேன். காத்து வழிநடத்தும் இயேசுவின் வல்ல நாமத்தில் பிதாவே, ஆமென். ஹல்லேலூயா. கர்த்தர் உங்களை கைவிட மாட்டார். உங்களை விண்ணப்பத்தின் சத்தத்தை, உங்கள் பாடுகளின் சத்தத்தை, உங்கள் கூக்குரலின் சத்தத்தை கேட்க ஆயத்தமுள்ள தேவன் நம்மோடு கூட இருக்கிறார். கர்த்தர் உங்களை நடத்துவாராக. ஆமென்.